நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை இன்னைக்கு போயஸ் கார்டன் இல்லத்தில், அதாவது அவருடைய வீட்டிலேயே பூர்ணிமா பாக்யராஜ் அவர்களும் சாந்தனு பாக்யராஜ் அவர்களும் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட அந்த தேஜஸ் வந்து யாருக்குமே வராது. தலைவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல், அந்த அளவுக்கு இந்த புகைப்படம் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. சாந்தனு வந்து சமீப காலமாக கொஞ்சம் அப்செட்டில் இருக்கார் அப்படிங்கிற செய்திகள்லாம் உலாவிட்டு இருந்தது. அவருடைய படங்கள் எதுவும் சரியாக எடுபடலை அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய் மேலேயே கூட அப்செட்டாக அவர் சில பேட்டிகள்லாம் கொடுத்துருந்தார். விஜய் அவர்களுடைய தீவிரமான ரசிகர் தான் இவர். இருந்தாலும் அந்த மாஸ்டர் படத்தில் இவரை வந்து சரியாக யூஸ் பண்ணல, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி அதெல்லாம் தூக்கிட்டாங்க அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். யாராக இருந்தாலும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் Superstar Rajinikanth அவர்கள். இப்போ கூட கண்டிப்பாக சாந்தனு அவர்களுக்கும் ஏதாவது அறிவுரைகள் கண்டிப்பாக வழங்கியிருப்பாங்க. அடுத்தடுத்து சாந்தனுவும் சாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். தலைவரை பார்த்துட்டாங்கனாலே அவங்களுக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும், அது யாராக இருந்தாலும் சரி. சாந்தனுவுக்கும் வாழ்க்கையில் இனியெல்லாம் வெற்றியாக அமைய வாழ்த்துக்கள்.